கந்தர்வலோகத்தில் அசுவதரன், கம்பளதரன் என்ற இரு கந்தர்வர்கள் இருந்தனர். மனிதர்களை விடவும் கந்தர்வர்கள் பன்மடங்கு சக்தி வாய்ந்தவர்கள் எனவும் மாயாஜாலம் புரிபவர்கள் எனவும் புராணங்கள் கூறுகின்றன. அசுவதரன், கம்பளதரன் இருவரும் மிகச் சிறந்த இசை வல்லுநர்கள். இவர்களின் நுணுக்கமான இசையை கேட்டு ரசிக்க வல்லார் ஒருவரும் இல்லை. நாரத முனியின் அறிவுரைப்படி இவர் இருவரும் சிவபெருமானை நோக்கி தவமிருந்தனர். கந்தர்வர்களுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. எங்கள் கானத்தை நீர் இடையிறாது கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என வரம் கேட்கிறாங்க. சிவபெருமானோ பக்தர்களின் குரலுக்கு ஓடி வருபவர். எனவே அவர் இந்த இரு கந்தர்வர்களையும் தோடுகளாக மாற்றி காதில் அணிந்து கொண்டார். காதில் அத்தோடுகள் பாட இடையறாது ஈசன் கேட்டுக்கொண்டிருப்பார். இதைத்தான் தோடுடைய செவியன் ஆகிய இறைவனே என திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார்.